நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். திங்கட்கிழமை தோறும் கானான் பயணம் என்கிற தலைப்பிலே யாத்ராகமத்திலிருந்து ஒவ்வொரு அதிகாரத்திலும் நாம் வரிசையாக இப்படி வாசித்து கொண்டு தியானித்து கொண்டே வருகிறோம். இன்றைக்கு யாத்ரா 34ஆம் அதிகாரத்திலே ஆண்டவருடைய சமூகம் சீனாய் மலையிலே மோசேயை வர சொன்னார். முந்தின கற்பலகைகளுக்கு ஒத்த ரெண்டு கற்பலகைகளை நீ இழைத்து அதிகாலமே எழுந்திருந்து என் சமூகத்திலே வந்து காத்து நில் என்று சொன்னார். மோசே அதே விதமாய் பயத்தோடும் பக்தியோடும் முந்தின கற்பலகைகளைப் போல ரெண்டு கற்பலகைகளை உருவாக்கி சீனாய் மலை மேலே போகிறார். தேவனுடைய பர்வதத்திலே தேவனுடைய சமூகத்திலே இங்கே காத்திருக்கிறார். திடீரென்று இந்த சீனாய் மலை முகடு அந்த உயர்ந்த பகுதியிலே கடவுளின் மேகம் வந்தபடியே மூடுகிறது. கர்த்தருடைய சத்தம் வார்த்தை கேட்கிறது. ஆண்டவருடைய சத்தம், ஆண்டவருடைய வார்த்தை கேட்ட பொழுது தீவிரமாய் தரை மட்டும் குனிந்து ஆண்டவருடைய சமூகத்திலே பணிந்து கொள்ளுகிறார் மோசே. அப்படி பணிந்து கொள்ளும் பொழுது ஆண்டவர் மோசேயோடு பேசின வார்த்தைகளை நம்ம தியானிக்க போகிறோம். 34ஆம் அதிகாரம் யாத்திராகமம் 10வது வசனத்தை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். அதற்கு கர்த்தர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன். உன்னோடே கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கைகளை காண்பார்கள். உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். உன்னோடே கூட இருந்து நான் செய்கிற காரியம் பயங்கரமாயிருக்கும் என்று ஆண்டவர் கட்டளை கொடுத்தார். எதற்காக இந்த அருமையான வார்த்தையை, இந்த வல்லமையான ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் ஏன் மோசே கொடுத்தார்?
இந்த மாதிரியான அற்புதங்கள் அடையாளங்கள் இன்றைக்கு ஏன் இல்லை? ஆண்டவர் மோசேக்கு மாத்திரமா கடவுள்? அவர் பட்சபாதம் உள்ளவர் அல்லவே. அவர் இன்றைக்கு இந்த காரியங்கள் எங்கே? கடவுளுடைய மனிதனை ஆண்டவர் எப்படி எடுத்து பயன்படுத்துகிறாராம். சொல்றாரு, மோசே, நான் ஒரு உடன்படிக்கையை உன்னோடு ஏற்படுத்துவேன். நான் உன்னோடே இருந்து நான் செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும். உன்னோடு இருக்கிற ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக இதுவரை நடந்திராத அதிசயங்களை எல்லாம் நடத்துவேன் என்று சொன்னார். வாசிக்கும் பொழுது அல்லது இதை யாராவது பிரசங்கம் பண்ணி நம்ம கேட்கும் பொழுது அது மிகுந்த ஆசீர்வாதமாய், ஒரு உந்துதலாய், ஒரு ஏவுதலாய், குறிப்பாக ஊழியம் செய்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த வசனம் ஆச்சரியமாய் இருக்கிறது. எல்லாரும் விரும்புகிறது அதுதான். எல்லாரும் விரும்புகிறது அதுதான். மணிக்கணக்காக இன்றைக்கு ஜெபிக்கிற அநேகர், ஆண்டவரே நீர் என்னோடு கூட இருந்து அற்புதங்களை செய்யுங்கப்பா, ஜனங்களை ஆசீர்வதிங்கப்பா, ஜனங்களுடைய தேவைகளை சந்திங்கப்பான்னு சொல்லி தேவ சமூகத்தில் மன்றாடுகிற ஏராளமான மக்கள் உண்டு. ஆண்டவர் மோசேயினிடத்தில் இந்த காரியத்தை சொல்லி அவர் ஒரு அருமையான ஒரு கட்டளையை சொல்லுகிறார். 11வது வசனத்தை வாசிக்கிறேன். இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிறதை கைக்கொள். கிறிஸ்தவத்தினுடைய அஸ்திபார உபதேசம் என்ன தெரியுமா? நீங்கள் எதை வாசிக்கிறீர்களோ, எதை தியானிக்கிறீர்களோ, அதை உங்கள் வாழ்க்கையிலே அப்பியாசப்படுத்துங்கள், கை கொள்ளுங்கள். மன்னிங்கன்னு சொல்லியிருக்காரா? நீங்க மன்னிச்சு பழகுங்க. அடுத்தவர்களை நேசின்னு சொல்லியிருக்காரா? இயல்பாவே நமக்கு அப்படி நேசம் வராது. நீங்கள் நேசிக்க பழகுங்கள். ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவர்கிட்ட ஒரு பக்கம் ஜெபத்தில் கேட்டுக்கிட்டே இருங்க. ஆண்டவரே, நான் மன்னிக்கிற மனதை தாரும், மன்னிக்கிற குணத்தை தாரும், என் கெட்ட குணத்தை எடுத்து போட்டுரும், நான் மன்னிக்கணும், நான் மன்னிக்கணும் கேட்டுக்கிட்டே இருங்க. இங்கே மன்னிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. எதுவுமே ஒரே நாளில் வந்துடாது. ஒரே நாளில் 100% பரிசுத்தவானாக மாறிட முடியாது. அதுக்கு நம்ம ட்ரைனிங் எடுக்கணும். அதுக்கு தான் நம்ம உயிரோடு இருக்கிறோம். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகும் குறிப்பிட்ட காலம் இந்த பூமியில் நம்மளை ஏன் வச்சிருக்காருன்னா இந்த ட்ரைனிங் எடுக்குதா. அதுதான் 40 ஆண்டு கால வனாந்தர பயணம்.
ஆண்டவருடைய நம்ம எதை வாசிக்கிறோமோ, எதை நம்ம தியானிக்கிறோமோ, எதை எது தேவனுடைய வார்த்தை என்று ஒத்துக்கொள்கிறோமோ அதை கை கொண்டு நடக்கணும். அது ரொம்ப, அதுதான் அஸ்திபாரம் கிறிஸ்தவத்தில். இன்னைக்கு bible தெரியாத கிறிஸ்தவர்கள் யார் இருக்காங்க? bible படிக்காத கிறிஸ்தவங்க யார் இருக்காங்க? எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் படிக்கிறாங்க. ஆனால் என்ன பிரச்சனை கிறிஸ்தவத்தில்? அதை கை கொள்வதில்லை. அதனால் நம்ம எதிர்பார்க்கிற அந்த பயங்கரமான காரியங்கள், ஆசீர்வாதமான அற்புதங்கள் நடக்கிறதில்லை, நடக்கிறதில்லை. 11 திரும்ப வாசிக்கிறேன். இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிறதை கைக்கொள். எமோரியனையும் கானானியனையும் ஏத்தியனையும் பெரிசியனையும் ஏவியனையும் எபூசியனையும் உனக்கு முன்பாக துரத்தி விடுகிறேன். நமக்கு இத்தனை எதிரிகள் இருக்காங்க. இன்றைக்கு யார் இந்த எதிரிகள் அப்படின்னு நம்முடைய அவயவங்கள். நம்முடைய அவயவங்களே தான் நமக்கு எதிரி. ஒரு மனிதனுக்கு எதிரி அவனுடைய வீட்டாரே. என்னுடைய உச்சந்தலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அங்கங்கங்க சில மறைவிடங்கள் இருக்கிறது. கிராமங்களின் அந்த ஒளிப்பிடங்களிலே மறைந்திருக்கிற எதிரிகள். உச்சந்திலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் என்னுடைய சரீரத்தின் அவயவங்களிலே சில மறைவிடம் இருக்கிறது. அங்கே ஏவியன் இருக்கிறான், எபூசியன் இருக்கிறான், கானானியன் இருக்கிறான், கிர்காசியன் இருக்கிறான். இந்த 11ஆம் வசனத்தில் அவர் சொன்ன இந்த எதிரிகள் எல்லாம் யாரோ வெளியிலே இருந்து வருகிற எதிரிகள் அல்ல. அவர்கள் என் சரீரத்தில் இருந்து என்னை எதிரியாய், என் ஆவிக்குரிய வாழ்வுக்கு எதிராய் இருக்கிறது. என் ஆவிக்குரிய வாழ்வுக்கு எதிராய் இருக்கிறது. ஏவியன், எபூசியன், ஏத்தியன், பெரிசியன், கானானியன், எமோரியன், இவங்களை பற்றியெல்லாம் bible இல் இருக்கு. இவங்க என்ன குணம் உள்ளவங்கன்னு வாசி பாருங்க, அதே குணம் நமக்கு இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அப்பப்போ இந்த எதிரி நம்மை எதிர்த்து நம்ம நன்மை செய்யணும்னு நினைப்போம், செய்ய விடாமல் தடுத்துருவாங்க. இப்போ இவர்களை ஆண்டவர் சொல்றாரு, நீ எப்போ வேத வசனங்களை வாசித்து தியானித்து அதை கை கொள்ளுகிறாயோ அப்போ இந்த எதிரிகளை எல்லாம் உன்னை விட்டு நான் விரட்டிடுவேன். ஒரே நாளில் விரட்ட மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா நீ ஒரே நாளில் எல்லாத்தையும் கை கொள்ளலையே, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தானே கை கொள்ள ஆரம்பிக்க போகிற. நீ எந்த அளவுக்கு தேவனுடைய வார்த்தைகளை வசனங்களை நீ கை கொள்ள ஆரம்பிக்கிறாயோ அந்த அளவுக்கு எதிரிகள் உன்னை விட்டு ஓடிக்கொண்டே இருப்பார்கள். உன் சரீரத்தில் அல்ல, அந்த மறைவிடங்கள் எல்லாம் காலியாகும். அந்த குணாதிசயங்கள், கெட்ட குணாதிசயங்கள் எல்லாம் உன்னை விட்டு வெளியே போய்கிட்டே இருக்கும்.
அப்பதான் அவர் ஒரு காரியம் சொல்றாரு. 12வது வசனத்தை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். எல்லாரும் bible இல் நீங்கள் கோடு போட்டு வச்சுக்கணும், ரொம்ப முக்கியமான வார்த்தை. நீ போய் சேருகிற தேசத்தின் குடிகளோடு உடன்படிக்கை பண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. பண்ணினால் அது உன் நடுவில் கண்ணியாயிருக்கும். அது உன் நடுவில் கண்ணியாயிருக்கும். நீ போய் சேருகிற தேசத்தில் மக்களோடு உடன்படிக்கை பண்ணாதபடி எச்சரிக்கையாயிரு. அனாந்தரத்தில் இவங்க நடந்து வர்றாங்க. பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்குள்ளே உங்களை கொண்டு போவேன்னு சொல்றார். அப்படி கானான் தேசத்துக்குள்ளே நீங்கள் உள்ளே வரும் பொழுது அங்கே இருக்கிற எதிரிகளை, அங்கே இருக்கிற ராட்சதர்களை, அங்கே இருக்கிற ஜனங்களை ஒரேடியாக நான் விரட்ட மாட்டேன். அப்படி விரட்டிட்டேன்னா காட்டு மிருகங்கள் உன்னை பலத்து போகும், நீ அழிக்கப்படுவாய். உன்னை காப்பாற்றணும்னா அவங்கெல்லாம் முரட்டு ஜாதி இருக்கணும், அவங்களும் இருக்கணும், அவங்களும் இருக்கணும். ஆனால் நீ தேவனுடைய வார்த்தைகளை கை கொண்டு நடக்க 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 நான் அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் உன் தேசத்தை விட்டு விரட்டுவேன். நீ ஒரு காரியம் செய்யணும், நீ அந்த தேசத்துக்குள்ளே போகும் பொழுது அவர்களோடு எந்த உடன்படிக்கையும் பண்ணிடாத, அவர்களுடைய வழிமுறைகளை கற்றுக்கொள்ளாதே. ஆண்டவர் திரும்ப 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 யோசுவாட்டியும் சரி, யோசுவா தலைமையில் கானானுக்குள் போக போகிற அந்த லட்சக்கணக்கான மக்களுக்கும் சரி, ஆண்டவர் திரும்ப திரும்ப சொன்ன ஒரு எச்சரிக்கை என்னன்னா, நீ எந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாயோ அந்த பூமியில் நீ ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு அந்த உலக பழக்க வழக்கங்களோடு நீ ஒத்து போயிடாத. எப்படி நாங்களும் தமிழர்கள் தான் அப்படின்னு சர்ச்சில் பொங்கல் வைக்காத. நாங்களும் இந்த உலகத்தில் உள்ள நம்ம தமிழர்கள் தானே அப்படின்னு அரசியல்வாதிகளை மேடையில் கூட்டி வச்சுட்டு பேசிகிட்டு இருக்காத. உங்களால் கற்பனை பண்ண முடியுமா? இயேசுநாதர் வாழ்ந்த காலத்தில் ஏரோதுங்கிற அந்த மன்னனை கொண்டு வந்து மேடையில் வச்சுக்கிட்டு வணக்கத்திற்குரிய ஏரோது அவர்களே நல்லாட்சி தாருங்கள் அப்படின்னு கேட்க முடியுமா? ஆண்டவர் கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவரால் அப்படி பேச முடியுமா? இந்த உலகத்தின் காரியங்கள், இந்த உலகத்தில் உள்ள மக்களோடு உடன்படிக்கை பண்ணாத. நாம் இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல. இருதயத்தில் ஆழமாய் வைத்துக் கொள்ளுங்கள்.
நான் இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல, நான் உன்னதத்திற்குரியவர்கள். இந்த உலகம் நமக்கானது அல்ல. இந்த உலகம் நம்மை பகைக்கும். அது கூட அது பகைக்குமேன்னு ஏன் அது கூட போய் கை கொடுக்குற நீ? இங்கே ஆண்டவர் சொன்னார் 12வது வசனத்தில், நீ போய் சேருகிற தேசத்தின் மக்களோடு உடன்படிக்கை பண்ணாதபடி எச்சரிக்கையாயிரு. பண்ணினால் அது உனக்கு கண்ணியா இருக்கும். யோசுவாட்ட சொன்னார், யோசுவா, இஸ்ரவேல் தேசத்தை நீ இந்த மக்களுக்கு பங்கு வைத்து கொடுக்கும் பொழுது ஒரு காரியத்தை சொல்லு, அவர்களுடைய வழிமுறைகளை கற்றுக்கொள்ளாது. அதனால தான் சொல்கிறோம், மேடையில் லைட்டு போட்டு டான்ஸ் ஆடாதன்னு. அது ஆராதனை அல்ல, அது நம்முடைய பழக்க வழக்கமே அல்ல, அது புறவினத்தாருடைய, அது சினிமா கலாச்சாரம், புறவினத்தாருடைய கலாச்சாரம் அது. ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், மீரியாம் டான்ஸ் ஆடலையா, தாவீது நடனம் ஆடலையா? நான் பல முறை என்னுடைய செய்தியிலே தாவீது நடனமாடின அந்த இடம், அந்த சூழ்நிலை நான் சொல்லியிருக்கிறேன். அந்த சூழ்நிலை இன்றைக்கு யாருக்கும் கிடையாது. ஆண்டவருடைய ஆலயத்தில் பயபக்தியோடு தொழுது கொள்ள வேண்டிய ஆலயத்தில் ஆராதனையுமே பயபக்தியோடு இருக்கணும். கோமாளித்தனமாய் அதை மாற்றிவிடக்கூடாது. அத்தான் அவர் சொன்னார், என் வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜெப வீடு என்று எழுதியிருக்கிறதே, நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்களே. ஆண்டவருடைய ஆலயம் நடனம் ஆடுகிற இடம் அல்ல. ஒரு 40 வருடங்களுக்கு முன்னால் சிஎஸ்ஐ திருச்சபைகளில் விபிஎஸ் வெக்கேஷன் bible ஸ்கூல், வேநீர் கால வேதாகம பள்ளி அல்லது விடுமுறை வேதாகம பள்ளி அப்படின்னு ஏப்ரல் மாதம் லீவ் விடும்போது 10 நாள் குழந்தைகளை எல்லாம் சர்ச்சுக்குள்ளே கூட்டு வந்து bible கதைகள், bible பாடல்கள், பைபிளில் உள்ள வசனங்களை எல்லாம் கற்றுக் கொடுப்போம். அதில் நான் டைரக்டராகவும் இருந்திருக்கிறேன். இந்த 10 நாள் முடிந்த பிறகு 10வது நாள் ஃபைனல் டே ப்ரோக்ராம் என்று ஒன்று வைப்போம். அதுவரை 10 நாளும் ஆலயத்துக்குள்ளே வச்சு அந்த பிள்ளைகளுக்கு வசனம் சொல்லிக் கொடுப்போம், அந்த பிள்ளைகளுக்கு பாட்டு சொல்லிக் கொடுப்போம், ஆக்ஷன் சாங் சொல்லிக் கொடுப்போம், எல்லாம் செய்வோம். ஆனால் ஃபைனல் டே ப்ரோக்ராம் வரும் பொழுது ஆலயத்திற்கு வெளியே வந்துடணும். ஆலயத்திற்கு வெளியே இந்த காம்பவுண்டில் ஸ்டேஜ் போட்டு அந்த ஸ்டேஜில் இந்த பிள்ளைகளை, சின்ன சின்ன பிள்ளைகள், குட்டி குட்டி பிள்ளைகளை நிறுத்தி அந்த பிள்ளைகளை இந்த VBS பாடல்களை போட்டு டான்ஸ் ஆட சொல்லுவோம். அந்த பிள்ளைகள், சின்ன குழந்தைகள் டான்ஸ் ஆடும். இப்படி நாங்கள் நடத்தி கொண்டிருந்த பொழுது அன்றைக்கு இருந்த பெந்தெகோஸ்தே சபையார் CSI திருச்சபைகளை கண்டனம் பண்ணி பிரசங்கம் பண்ணாங்க. நானே வந்து பிரசங்கத்தை கேட்டிருக்கிறேன். ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுறாங்க, ரெக்கார்டு போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடுறாங்க, கோரியோகிராஃபி பண்ணுறாங்க. CSI திருச்சபைகளில் 10 நாள் குழந்தைகளுக்கு அந்த விடுமுறை வேதாகம பள்ளி நடத்தி பெற்றோர்களை எல்லாம் வர சொல்லி அந்த பிள்ளைகள் வசனம் சொல்கிறது, அந்த பிள்ளைகள் கதை சொல்கிறது, அந்த பிள்ளைகள் அந்த பாடல்களுக்கு ஆக்ஷன் கோரியோகிராஃபி பண்ணுறது, இதெல்லாம் அந்த பெற்றோர் பார்க்கும்போது சின்ன வயதிலே என் பிள்ளை இப்படி இருக்குன்னு அந்த மகிழ்ச்சி, அது ஒரு ஐக்கியத்துக்காக அப்படி செய்தது. இதை வாய்களையே பேசினாங்க. ஏன்னா பெந்தெகோஸ்தே சபையார் பயங்கரமாக பேசினாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமை தெரியுமா? பெந்தெகோஸ்தே சபைகளுக்குள்ள பரிசுத்த பீடம் வரைக்கும் எல்லா வாலிப பிள்ளைகளை வச்சு கோரியோகிராஃபி பண்ணிட்டு இருக்காங்க. வாலிப பசங்க களியல் ஆடுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க. இவங்க தான் 40 வருடத்துக்கு முன்னால் இதெல்லாம் தவறு அப்படின்னு தங்களை பெரிய பரிசுத்தமாக காட்டி கொண்டார்கள். நகை போட மாட்டோம்னு ஒரு பரிசுத்தம்பாங்க, ஒயிட் அண்ட் ஒயிட்டு தான் போடுவோம் அது ஒரு பரிசுத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாம் சொன்னாங்க. பயங்கரமாக CSI RC எல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. நம்ம சின்ன குழந்தைகளை அது கோயிலுக்குள்ள இல்லை, வெளியில் வச்சு ஃபைனல் டே ப்ரோக்ராம் நடத்தினா அதை பயங்கரமாக தவறு சொன்னவங்க இன்னைக்கு அவங்க ஆராதிக்கிற அந்த ஆலயத்திற்குள்ளே பெரிய பெரிய பிள்ளைகளை ஆட விட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் ஆண்டவர் சொன்னார், நீ போய் சேருகிற அந்த பூமியில் அங்கே உள்ள மக்களுடைய வழிமுறைகளை கற்றுக்கொள்ளாதீர்கள். அந்த மக்கள் ஆடுவான், பாடுவான், டான்ஸ் ஆடுவான். நீங்கள் ராஜஸ்தானை குறித்து, இந்த பாலைவன மக்களின் வாழ்க்கையை குறித்து வீடியோ யூடியூப்பில் நிறைய இருக்கு, பாருங்க. அந்த பாலைவனம், மணல், அங்கே உள்ள அந்த ஜனங்கள் இரவிலே ஆங்காங்கே ஒரு கூட்டம் கூடி விழா கொண்டாடுவார்கள். அந்த விழாவில் கலர் கலராக லைட்டு போட்டு புகையெல்லாம் போட்டு டான்ஸ் ஆடுவாங்க. அது அந்நிய மார்க்கம், அது அவர்களுடைய கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தை கிறிஸ்தவர்கள் கற்றுக்கொள்ளக்கூடாது. கிறிஸ்தவர்கள் கற்றுக்கொள்ளக்கூடாது. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம கூட இருந்து நம்ம என்ன செய்யணும், அவர் கிரியை செய்து கொண்டே இருக்கணும். சமீபத்தில் வந்த யூடியூப்பில் ஒரிசால அந்த ரோட்டடியில் நிறைய ஏழை எளிய ஜனங்கள் கிறிஸ்மஸ் குல்லா, கிறிஸ்மஸ் தாத்தா பொம்மை இதெல்லாம் வச்சு விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கிறிஸ்தவர் அல்லாதவர்கள், கிறிஸ்தவை எதிர்க்கிறவர்கள் கொஞ்சம் பேர் வந்து இதெல்லாம் இங்கே விற்கக்கூடாது, இது இந்து நாடு, இங்கே வந்து இதை விற்கக்கூடாதுன்னு தகராறு பண்ணுறாங்க. இந்த கிளிப்பிங்ஸை கூட நான் காட்டுறேன் இந்த செய்தியில். அப்போ அதில் ஒருத்தர் கேட்குறான், நீ யாருன்னு கேட்குறான். அந்த விற்கிற பெண்ணிடத்துல, விற்கிற ஒரு சின்ன தம்பியின் இடத்துல நீ யார்? நான் இந்துன்றான். அப்போ நீ இந்துவாக இருந்துக்கிட்டு ஏன் இதை விற்கிற? அவன் சொல்கிறான், ஏதோ பொழப்பு, எங்கள் பொழப்புயா, வியாபாரம் பண்ணுறது எங்கள் பொழப்பு, விற்கக்கூடாது, எடு. ரோட்டோரம் உள்ள கடைகளெல்லாம் எடுக்க சொல்கிறாங்க. அவ்வளவு எதிர்ப்பு நிற்குது. இப்போ ஆண்டவர் ஏன் கிரியை செய்யலை? ஆண்டவர் ஏன் இந்த எதிர்ப்புகள் வரும்பொழுது அவருடைய பிள்ளைகளை அவர் காக்கவில்லை? காரணம், நாம இந்த மக்களோடு கூட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறோம். நாம் இந்த மக்களோடு உடன்படிக்கை பண்ணிட்டோம், பல காரியங்களில் சமரசம் பண்ணிட்டோம். நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளாய் வாழலை. ஆண்டவருக்கென்று பிரித்தெடுக்கப்பட்ட பிள்ளைகளாய் நம்ம வாழ்ந்தோம்னா கர்த்தருடைய பிரசன்னம் நம்ம கூடவே இருக்கும். அவர் நம்மோடு கூட இருந்தவர் செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும். ஒருவன் உன்னை தொடுவானால் என் கண்ணின் மணியை தொடுகிறான் என்று சொன்னார். ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம், ஆண்டவரே, இந்த உலகத்தில் அரசாங்கம், சட்டம், அரசியல் எனக்கு பாதுகாப்பு இல்லை. எனக்கு பாதுகாப்பு நீங்க மட்டும்தான். அவர்களோடு இருக்கிறவர்களை காட்டிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்று எலியா அன்றைக்கு, எலிசா அன்றைக்கு சொன்னது போல, அக்கினி ரத வீரர்களும் அந்த தேவதூதர்கள் தான் எங்களுக்கு பாதுகாப்பு. அந்த பாதுகாப்புக்கு இந்த உலகத்து மக்களோடு எந்த விதத்திலும் நாங்கள் சமரசம் பண்ணாமல், அவர்களோடு நாங்கள் எந்த உடன்படிக்கையும் செய்யாமல், ஆண்டவரே அவர்களுடைய காரியங்களிலே நான் மிகுந்த எச்சரிக்கையாக இருந்து உம்முடைய பிரசன்னத்தோடு இருக்க எனக்கு உதவி செய். ஜெபிப்போமா? வைராக்கியமாய் ஆண்டவரிடத்தில் மனம் திரும்புங்கள், வைராக்கியமாய் வாழுங்கள். ஆண்டவருடைய பாதுகாப்பு எனக்கு போதும்.
என்னை கொன்று போட்டாலும் நான் உன் பேரில் நம்பிக்கையாயிருப்பேன். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடும் நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. இந்த கானான் பயணத்தில் ஆண்டவரே, இந்த பூமியில் நாங்கள் ஆண்டவராகிய உம்மை மெய் தெய்வமாய் இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட பிறகு ஆண்டவரே, இந்த உலகத்து மனிதர்களோடும் பாரம்பரியங்களோடும் இந்த உலகத்தின் கலாச்சாரங்களோடும் ஆண்டவரே நாங்கள் கொஞ்சம் கூட அவர்களோடு நாங்கள் உடன்படிக்கை செய்து விடாதபடி, அவர்களோடு நாங்கள் இணக்கமாய் சமரசமாய் ஆண்டவரே நாங்கள் உடன்படிக்கை செய்து விடாதபடி ஆண்டவரே உமக்கு பரிசுத்தமான ஜாதியாய் உம்முடைய பரிசுத்தமான பிள்ளைகளாய் ஆண்டவரே நாங்கள் கொஞ்ச ஜனமாய் இருந்தாலும் உமக்கென்று வைராக்கியமாய் வாழ்ந்து உம்முடைய அன்பும் கிருபையும் பாதுகாப்பும் எப்பொழுதும் எங்களுக்கு தேவை என்று சொல்லுகிறோம். அரசியலோ ஆட்சியோ எங்களை பாதுகாக்க முடியாத ஆண்டவரே. Thank you Lord, thank you Jesus. நீர் எங்களை பாதுகாத்தருளும், நீர் எங்களை பாதுகாத்தருளும். கேயாசி அசீரிய இராணுவம் வந்த பொழுது பதறி, எஜமானே நாம் என்ன செய்வோம் என்று சொன்ன பொழுது, தீர்க்கதரிசி ஜெபித்து அவருடைய கண்கள் திறந்த பொழுது மலை முழுவதும் அக்னி ரதமும் வீரர்களும் இருந்து பாதுகாத்த அந்த பாதுகாப்பு எப்பொழுதும் எங்களுக்கு இருக்கணும்ப்பா. நாங்கள் யாரோடும் இந்த உலகத்தின் ஆசா பாச இச்சைகளோடும் இந்த உலகத்தின் அருவருப்புகளோடும் இந்த உலகத்தின் சடங்காச்சாரங்களோடும் நாங்கள் உடன்படிக்கை செய்து விடாதபடி எச்சரிக்கையாயிருக்க உதவி செய், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.